இந்த கம்பளம் இருக்க ஊரா யாருக்கு தெரியும்?
காலையில் ஆய்வு பண்ணிக்கு வந்திருக்கிற இடம் ரெட்டியார்பட்டி, ஒரு பிளாட்டு, வீட்டு மனை. இவங்க எதுவும் போர்வெல் எதுவும் போடலை. ஒரு சிவில் இன்ஜினியர் பரிந்துரையில் இது விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வுக்கு அழைச்சிருக்காங்க. அந்த பக்கத்து வீட்டில் அந்த அந்த இடத்துல பாத்ரூம் லெட்டின் இருக்கிற மாதிரி தெரியுது. கீழே லீச் விட்டு செப்டி டேங்க் போட்டிருந்தால் நமக்கு அதனுடைய எஃபெக்ட் இதில் கொஞ்சம் தெரியும். இந்த ஏரியா ரெட்டியார்பட்டி, பாளையங்கோட்டை ரெட்டியார்பட்டி, மேற்கு கிழக்கு தான் பாறை அமைப்பு. இங்கே 30 to 35 மேல் கசிவு கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே வந்துடும். அதற்கு கீழே சில இடங்களில் இப்போ அந்த கருங்கல் பாறையும் முறிஞ்சு தண்ணி வந்திருக்கு. இந்த இடம் எப்படி இருக்குங்கன்னு இந்த வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி முதல் ஸ்கேன் நடக்கு. 125 மீட்டர் ஆழம் தான். இன்னும் 10 நிமிஷத்தில் தெரிஞ்சிடும் ரிப்போர்ட்டில் ஆழத்தில் தண்ணி இருக்கா அல்லது மேல் கசிவு மட்டும்தான் அப்படிங்கிறது.
நான் ரெடி கேட்டேன்.
நீங்கள் வாங்கிட்டு தாங்க, நான் அப்ரூவல் வாங்கி தரேன்.
சரி சார், சரி ஸ்ட்ரக்சரில்
ஸ்ட்ரக்சர் தான் இப்போ என்ன சொல்லியிருக்கோம். அது ஒன்றும்
இது அவங்க மட்டும் போட்டு.
சரி சரி. ஆமாம், அந்த ஹால் மட்டும் நம்மளுக்கு கலந்தாச்சு.
இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மேற்கு பிளாட்டினுடைய மேற்கு ஓரத்தில்
இதை வாங்க.
125 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில் அந்த 30-35 அடிக்குள்ளே உள்ள ஈரம் தான், அது கீழே ஒன்றுமே இல்லை.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இங்கே ஃபுல்லாகவே ஹார்ட் ராக் ஏரியா வந்துடும். ரெட்டியார்பட்டி மலை கோட் சைட்னா இது சாரண ஹைட்.
தண்ணி பாட்டி
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. வடகிழக்கு மூலையில் ஒரு சுமாரான பாயிண்ட் இருக்குது. இது தென்மேற்கு மூலையில் உள்ள பாயிண்ட்டு. இதை தான் போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. இன்று இரண்டாவதாக ஆய்வு பண்ணிக்கு வந்திருக்கிற இடம் சிவகாசி சுப்பிரமணியபுரம். இது ஒரு 40 ஏக்கர் இடம்.
எடுக்கலாம்ல?
இது வெடிமருந்து குடவுன் வரப்போகுது. மற்றும் இது ஒரு பண்ணை தோட்டமாக மாற்ற போகிறாங்க மீதி இடங்களை.
இது சிவகாசி ஒன்றியமா? சிவகாசியா சாத்தூரா? சிவகாசி ஒன்றியம். ஊர் பேர் சுப்பிரமணியபுரமா? இங்கே பாறை அமைப்பு மேற்கே கிழக்க. இது முதல் ஸ்கேனு. 40 மீட்டருக்கு ரிப்போர்ட் வரும். ஆழம் 125 மீட்டர் ஆழம் ஸ்கேன் நடக்கு. இந்த கரிசல் மண்ணே சொல்லும் கீழே சாரணகேட்டு பெல்ட்டு அப்படின்னு கருங்கல் பாறை. அட்லீஸ்ட் இவங்களுக்கு ஒரு கிணறாவது அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். இது வந்து ஒரு சின்ன ஒரு குட்டை. அங்கிட்டு பெரிய குளம் எதுவும் இருக்கா? இல்லை. இது ஒரு சின்ன மழை பெஞ்சால் பெருகக்கூடிய தண்ணி ஒரு இது குட்டை தான்.
இது உள்ள வெடி என்ன என்ன மருந்து எது தயார் பண்ண போகிறீங்க? பட்டாசா?
சார், வெடிக்கு வந்து ஸ்டோர் மேனுஃபேக்சரிங் பண்ணி வர்றதை வந்து இங்கே ஸ்டோர் பண்ணி வைப்போம்.
வெடிக்கு இது வந்து குடோன், வெடி மருந்து குடோன் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்ட உள்ள இது வருதோ, மரங்கள் வைக்க போகிறீங்க என்ன?
மியாவாக்கி ஃபாரஸ்ட், dense forest ready பண்ண போகிறோம்.
இங்கிட்ட மரங்களாக வச்சு காடாக உருவாக்க போகிறாங்க. அதுக்கு தண்ணி தேவை. மொத்தம் எத்தனை ஏக்கர் இடம்?
சார். இது மொத்தம் இப்போதைக்கு 46 ஏக்கர் சார்.
46 ஏக்கர் இப்போதைக்கு இருக்குது. இப்போ தெற்கிருந்து முதல் ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கோம். சில நிமிடத்தில் ரிப்போர்ட் வந்துடும். சாத்தூர், சிவகாசி பெல்ட்டுனாலேயே தண்ணிக்கு பஞ்சமான ஏரியா தான். காரணம் மழையும் குறைவு, கீழே நிலத்தடி பாறை அமைப்பு ரொம்ப மோசம், குவாலிட்டி தரம், தண்ணீரின் தரமும் மோசமாக இருக்கும்.
இந்த மாதிரி தான் சார் இருக்கு. கட்டியாகவே ஆயிடுச்சு சார் போர் போட்டு.
இதில் போடுங்க. இது ரெண்டாவது ஸ்கேன். முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 80 மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு பாயிண்ட்டு கிடைக்கி, ரொம்ப சுமாரான பாயிண்ட்டு தான். அது அடையாளம் வச்சுருக்கோம். அதில் 40 அடி ஆழத்துலேருந்து அதிகப்படி 260 அடி ஆழத்துக்குள்ளே அந்த நீர்கோள் பாறை இருக்குது. Water bearing formation. முதல் ஸ்கேன்லேயே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது ரெண்டாவது ஸ்கேனு வடக்கு நோக்கி. இது வந்து டெப்த்து வந்து 350 மீட்டர் ஆழத்துக்கு இது ஸ்கேன் நடக்குது. முதல் ஸ்கேனு 125 மீட்டர் தான். இது ரெண்டாவது ஸ்கேனு 350 மீட்டர் ஆழம். அந்த போர் எவ்வளோ ஆழம்னு தெரியல என்ன?
இந்த இப்போ வந்துட்டு இருக்காங்க.
சரி சரி. இது ஃபுல்லாக இப்படியா இருக்குது? அந்த போரில் மண் மாதிரி இருக்குது, நல்ல சிதைவு பாறையாக இருக்குது.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்,
இது சிதைவு பாறைனா தண்ணி நிறைய ஓடி இருக்கணுமே.
ஆமாம் சார்.
அவுட்ரு பைப்பில் எத்தனை அடி இறக்கியிருக்கான்னு கேளுங்க. மொத்தம் ஆழம் எவ்வளவு, தண்ணி வெளியே ஓடிச்சா இன்னும் இந்த மாதிரி மண் வந்தால் தண்ணி நிறைய வரணும்.
ஆனால் தண்ணி பெருசாக இல்லைன்ற மாதிரி தான் சார் சொன்னாங்க.
ஆ
இல்லை, அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் அந்த விஷனில் பார்த்துருப்பாங்க சார்.
ம் ம் ஆமாம்.
நம்ம அக்ரி விஷனில் பார்த்துருக்க மாட்டாங்க சார்.
இது அவங்க விரும்பக்கூடிய இடம் மூணாவது ஸ்கேனு. இது முதல் ஸ்கேனுக்கு நேர கிழக்க, அதாவது குட்டைக்கு கிழக்க. இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு, 350 மீட்டர் ஆழத்துக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் எதுவும் அடையாளம் வைக்கலை, அதில் ஒன்றும் பாயிண்ட் அமையலை.
அந்த கண்டெய்னர் பக்கத்தில் முதல் ஸ்கேன் ஆரம்பித்தோம். முதல் ஸ்கேன் அதில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வச்சோம். அதுக்கு அடுத்து வடக்கு நோக்கி ரெண்டாவது ஸ்கேன் பண்ணோம். அதில் அடையாளம் வரல. ஸோ அந்த கண்டெய்னருக்கு நேராக இங்கே கிழக்கு குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு கிழக்க அந்த கார்லேருந்து மூணாவது ஸ்கேன் ஆரம்பித்தோம். அதே சரத்தில் கிழக்க ஒரு பாயிண்ட் அமைஞ்சிச்சு. முதல் ஸ்கேன் பாயிண்ட்டும் மூணாவது ஸ்கேன் பாயிண்ட்டும் ஒரே சரத்தில் வருது. அந்த முதல் ஸ்கேன் பாயிண்ட்டை விட இந்த மூணாவது ஸ்கேன் பாயிண்ட்டு ரொம்ப சூப்பர். இப்போ தண்ணி வராத அந்த வடக்கு உள்ள ஸ்கேன் பண்ணாமல் அந்த மூணாவது ஸ்கேனில் அடையாளம் வச்சோம்னா அதுக்கு நேராக பேரில் இல்லை கிழக்க. இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 350 மீட்டர் ஆழம். இந்த சாரம் தொடர்ச்சி அப்படியே மேற்கிருந்து கிழக்கு நோக்கி போக வாய்ப்பு இருக்குது.
இது இந்த பகுதியில் அவங்க செலக்ட் பண்ணி வைத்து இருக்கிற இடத்துல இது நாலாவது ஸ்கேனு.
மொத்தம் 40 ஏக்கருக்கு மேலே உள்ள இடம். இது வரைக்கும் 4 ஸ்கேன் தான் பார்த்துருக்கோம். அவங்க குறிப்பிடுற இடத்துல மட்டும் ஒவ்வொரு ஸ்கேன் பார்த்துட்டு வரோம்.
மூணாவது ஸ்கேனில் எதுவும் அடையாளம் வரல.
ஒன்றாவது ஸ்கேனில் அடையாளம் இருக்குது, மூணாவது ஸ்கேனில் அடையாளம் இருக்குது, நாலாவது ஸ்கேனில் அடையாளம் வரல. இது அஞ்சாவது ஸ்கேனு, 350 மீட்டர் ஆழம். இதில் ஏதோ ஒரு ஓடை போகுதான். அதனால் அந்த ஓடையை கனெக்ட் பண்ணி இதில் ஸ்கேன் பண்ணுறோம். இந்த தூரமாக தெரிகிறது கோரி.
சிவகாசி சுப்பிரமணியம் பகுதி. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒரு இடம் அடையாளம் இருக்குது. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு இதில் அடையாளம் இல்லை. மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரு சூப்பரான ஒரு இடம் அடையாளம் இருக்குது. அதை தான் போர்வெல் போட பரிந்துரை. இது நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் இல்லை. அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு 3 அடையாளம் வந்தாலும் அது போதுமான அளவு தண்ணி கொடுக்காது. இது கிணறுக்குன்னு பார்த்த பாயிண்ட்டு. ஒரு 100 அடி ஆழம் டெஸ்ட் போட பரிந்துரை செய்யப்பட்டு இருக்கிறது. ஸோ மொத்தத்தில் 2 போர்வெல் பாயிண்ட்டும் 6 ஸ்கேனில் 2 போர்வெல் பாயிண்ட்டு, ஒன்றாவது ஸ்கேனு மற்றும் மூணாவது ஸ்கேனில் போர்வெல், ஆறாவது ஸ்கேனில் ஒரு இடம் டெஸ்ட் போர்வெல் போட்டு கிணறு வெட்ட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு.